இன்றைக்கான ஃபஸ்ட்டு புறமாக வந்துருச்சு. நான் முத்துக்குமரன் சொல்கிறாரு, எனக்கு வந்து மன உளைச்சல் ஆயிடுச்சு, மன வேதனை ஆயிடுச்சு 2-3 நாள் அப்படிங்கிறாப்புல. முத்துக்குமரன் பேசினா இதுவரை நம்மளுக்கு வந்து மன உளைச்சலாக இருக்கும். அவன் வந்து சொல்லுவான், Soundharya அந்த வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ணாமல் அப்படி அசால்ட்டாக விஷயங்களை பண்ணிட்டு அவங்க வந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். அது நம்மளுக்கு வந்து மன உளைச்சலாக மன வேதனையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெண் வந்து அவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் போட்டு அவ்வளோ தூரம் கண்டென்ட் கொடுத்து வந்திருக்காங்க, அவங்கள வந்து அசால்ட்டான காரியங்கள் பண்ணிட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா அவனுக்கே மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஐயோ 2 நாளாக எனக்கு வந்து நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி கதறு கதன்னு கதறான். அவனை Rayan வந்து கதற விட்றான். வேற லெவல் போடு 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 அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல வேலைக்கு நம்ம தலைவி Soundharya அந்த பிரச்சனைக்குள்ளே உள்ளே வரல. இவனுக்கு சப்போர்ட்டாக இப்போ அவன்கிட்ட சண்டைக்கு போனாலும் அதை வச்சு பெரிய பின்பமாக கிரியேட் பண்ணிடுவாங்க. அதான் சவுண்ட் சொல்லியிருக்கோம். வேக இவன் நம்ம ஒரு கன்க்ளூஷன் வச்சுருப்போம், இவன்கிட்ட போய் நம்ம கருத்தை ஒப்பீனியன் சொன்னோம் அப்படின்னா அந்த கன்க்ளூஷனே மாறி நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்து நம்ம காலி பண்ணி விட்ருவான். அதனால இந்த விஷயத்துக்குள்ளே போயக்கூடாதுன்னு சவுண்டு வந்து தெளிவாக இருக்குது. இதில் இந்த புறம்பல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நேற்றுக்கு வந்து பவித்ரா உட்கார வச்சு நல்லா மூல செலவு வந்து பண்ணா, இன்றைக்கி அதே மாதிரி அருண் உட்கார வச்சு நல்லா மூல செலவு வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி Rayan சொல்கிறான். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை கிடச்சுன்னா அதை வச்சு பெருசாக்கிடலாமா அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து பிளான் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடுத்து இந்த பக்கம் மஞ்சரியை காட்டுறாங்க. மஞ்சரி வந்து சொல்லுது, இப்போ Rayan வந்து எனக்கு வேறு மாதிரி தெரிகிறான். வேறு மாதிரியா? என்ன மஞ்சரி, உங்களோட சேர்ந்துக்கிட்டு Soundharyaவை அடித்தா அவன் நல்ல மாதிரி தெரிகிறானா, இப்போ உங்களையே அடித்தா வேறு மாதிரி தெரிகிறானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு ஜாக்லின் சொல்கிறாங்க, அவனுடைய கேரக்டரே வந்து மாறிடுச்சு, அதான் வந்து எனக்கு ஒத்துக்க முடியலை. ரயானுடைய கேரக்டரே வந்து மாறிடுச்சா, இவங்களால் ஒத்துக்கவே முடியலை. ஆமாம், உங்களுக்கு ஜால்ரா அடித்தா செங் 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 ஜால்ரா அடித்தா ஒத்துக்குவீங்களா ஒத்துக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ தான் வந்து திருப்பி இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, Rayan Soundharyaட்ட சொல்லிருக்கான், இந்த மாதிரி ஜாக்லினும் மஞ்சரியும் 2 நாளைக்கு முன்னாடி இந்த பக்கம் நம்மளுக்கு ஆதரவாக பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆமாம், அவங்க இப்படி வேணால் மாற்றி மாற்றி பேசுவாங்க, அதானே அவங்களுடைய வன்மம் சிஸ்டர் தானே, முத்துக்குமரனுக்கு செம்பு தூக்குவாங்க, அதான் அவங்களுடைய ஒன்லி வந்து அல்டிமேட்டு, அப்போ தானே ஓட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் முத்துக்குமரன் அப்போ தான் வந்து சொல்கிறான், எனக்கு வந்து மன உளைச்சலாக இருக்குது, 2-3 நாளாக எனக்கு வந்து நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு தான் இவன் என்ன சொல்கிறான்னா, Rayan திருப்பி வந்து முத்து வந்து ஒரு விஷயத்தை மாற்றி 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 இப்படியே போயிட்டே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்காங்கிற மாதிரி இருக்குது. <laughs> கண்ணியன் கண்ணியன் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.